சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த வாரம் வந்து தயாரிப்பாளர்களில் ஒரு முக்கியமான ஒருத்தரை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இவருடைய பழக்க வழக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேரை வந்து உருவாக்கி விட்ட பெருமை இவருக்கு இருக்குது. அதாவது தயாரிப்பு ஒரு நிறுவனத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா எங்கேயோ சில இடங்கள்ல அப்போல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள் அப்படின்னா ஓ இவங்க பெரியவங்க அவங்க பெரியவங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம அவங்கள பார்க்கலைனாலும் சரி இவனார் படம் அப்படின்றது தெரியும். பட் இப்போ வந்து இந்த ஜென்ரேஷன் வரையும் ஏவிஎம் அப்படின்னா தெரியாத ஆளே இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் சினிமா வாய்ப்பு தேடி வர்றவங்க எல்லாருக்குமே வந்து லேண்ட்மார்க் அப்படின்னா அந்த ஏவிஎம்மோட உலக உருண்டை தான். இப்போ சமீபத்தில் அவரை இழந்து அவங்க குடும்பமும் சரி சினிமா குடும்பங்களும் இப்போ வருத்தத்தில் இருக்காங்க. பட் இருந்தாலும் எத்தனை பேரை அவர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய லெஜண்ட்லாம் உருவாக்கின ஒரு பெருமை இருக்குது. பட் அவரை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்றது சாரை பற்றி சில விஷயங்கள் நீங்கள் அவர் கூட நெருங்கி பழகுன ஒரு அனுபவங்கள் இருந்தாலும் ஷேர் பண்ணிங்க.
நமக்கு ரொம்ப பெருசாக பழக்கம்லாம் இல்லை. பட் அவரோட உட்காந்து பேசியிருக்கோம். ரொம்ப நம்ம பேரை சொன்னால் தெரிகிற அளவுக்கெல்லாம் அப்படி ஒரு பழக்கம்லாம் இல்லை. பட் அவரை பற்றி நாம் கேள்விப்பட்டது நிறையா இருக்குது. நான் ஸ்ரீகாந்தோடு இருக்கும் பொழுது ஸ்ரீகாந்தும் அவரும் சேர்ந்து ஒரு படம், அதாவது ஏவிஎம்க்கு ஸ்ரீகாந்த் ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு.
ஆமாம், ம்,
அப்போ நான் வந்து அவரோடு போகும்போதெல்லாம் உட்காந்து அவங்க பேசும்பொழுது இருந்திருக்கேன். அது ஒரு தனி கதை.
சரி சரி,
அதுக்குள்ளே போனோம்னா அது வேறொரு கிளை கதையாக மாறி போயிடும்.
ஓகே ஓகே,
பட் ஏவிஎம்ங்கிறது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு நிறுவனம். அது மாதிரி ஒரு பட நிறுவனம் இதற்கு முன்பு வரப்போகிறதில்ல, இதற்கு பின்பு வரப்போகிறதில்ல. ஸோ அப்படி வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான நிறுவனம் அது. அந்த படத்தில் நடித்த என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், அவர்கிட்ட முதல் நாள் ஃபோன் பண்ணி கேட்பாங்களாம், சார் நாளைக்கு உங்களோட யாராவது கெஸ்ட்டு வராங்களா இல்லை நீங்கள் மட்டும் வரீங்களா அப்படின்னு கேட்பாங்களா. நம்ம மட்டும் வர்றோம் அப்படின்னா ஒருவருக்கான சாப்பாடு மட்டும்தான் வரும் அவர் ரூமுக்கு. நீங்கள் இன்னொருத்தரை அன்ஃபார்ச்சுனேட்லி கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சாப்பாட்டை தான் ஷேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி நான் ஒரு 3 பேரை கூப்பிட்டு வருவேன்னா 4 சாப்பாடாக சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரி வந்து சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறது. ஒருவருக்கு சம்பளம் வந்து சம்பளம் அவங்க கொடுக்காம விட்டுட்டாங்கங்கிற வரலாறே கிடையாது. நீங்கள் படம் ஓடுது ஓடல எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு என்ன பேசுகிறாங்களோ அது கரெக்டாக வந்து சேர்ந்துடும். ஸோ அப்படி ஒரு நிறுவனம் அது, ரிசர்வ் பேங்க் மாதிரி அது. ஸோ அப்படி ஒரு நிறுவனமாக அது இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து அவர் எல்லார்ட்டையும் ஒரு போலித்தனம் இல்லாத ஒரு அன்பு வச்சுருக்கிறார். திரையுலகத்தை பொறுத்தளவுக்கு எல்லார்ட்டையுமே அப்படி நடந்துக்கிற ஒருத்தர் அவர். ஒரு முறை வைரமுத்து சொன்னார், இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் அது. ஆக்சுவலாக ராஜீவ்காந்தி இறந்தப்போ வெடிகுண்டு வைத்து கொல்லப்பட்டார். அப்போ வந்து அதற்கு முழு காரணம் திமுக தான் முடிவு பண்ணிட்டாங்க. இதன் பின்னணியில் திமுக தான் இருந்தது அப்படின்னு முடிவு பண்ணி வீடு பூந்து திமுககாரங்களாம் அடிக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் தாக்குதல் நடக்குது. பல பேரை தெறிக்க தெறிக்க ஓட விட்றாங்க. அந்த டைமில் அந்த அந்த ஒரு நாளில் பெரிய கலவரம் நடக்குது இந்தியா முழுக்க. அதில் சென்னையில் நடந்தது எல்லாமே திமுக காரர்கள் வீட்டில். அப்படி அன்னைக்கு வைரமுத்து கலைஞரோட நெருக்கமாக இருந்தவர் தானே. அதுவும் அன்னைக்கு பரபரப்பாக கொடி கட்டி பறந்த காலம். வரும்போதே கலைஞர் அவரை கூப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அவர் வந்து ரொம்ப வைரமுத்து ஒரு நல்ல கவிதை எழுதுனா முதல் ஃபோன் வந்து கலைஞர்கிட்ட தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு நட்பு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா வைரமுத்து வீட்டில் அந்த கோடம்பாக்கத்தில் பொன்மணி மாளிகை பக்கத்தில் ஒரு வீடு இருந்துச்சு. அட்டி கல்லாக வந்து பறகுதான்.
ம்.
அவசர அவசரமாக ஜன்னல் கிண்ணல்லாம் ஒட்டஞ்சி வீடு முழுக்க கிளாஸாக கொட்டு தான் அந்த சின்ன சின்ன பசங்க மதன் கார்கியெல்லாம் அப்படியே தூக்கிட்டு அந்த ஏதோ ஒரு டேபிளுக்கு கீழே போய் ஒளிஞ்சிட்டாங்களாம் அந்த மொத்த குடும்பமும்.
ம். ம். ஓகே ஓகே. ம்.
ஒரு அரை மணி நேரம் சூறையாட்டம் ஆடிட்டு வீடு கீடெல்லாம் உடச்சி போட்டுட்டு கிளம்பிட்டாங்க போல இருக்கு.
ம். ம்.
என்ன பண்ணுறதுனே தெரியலையா.
ஓகே.
தகவல் வந்து டிவியில் நியூஸாக வருது, இந்த மாதிரி வந்து வைரமுத்து வீடு தாக்கப்பட்டது.
ம். ம்.
இது அப்போ டிவியில் ரேடியோவில் வருதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்படியே மக்களுக்கு விஷயம் போயிருச்சு.
ம். ம்.
அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, இதுதானே.
ம்.
அன்றைக்கி திரையுலகத்தில் முக்கியமான நபராக வைரமுத்து இருக்கார்.
ம்.
எல்லா இயக்குநர்களும் வைரமுத்தோடு நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க, தயாரிப்பாளர்கள் இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் ஒருத்தருமே ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேட்கவே இல்லையா.
ம்.
ஒரே ஒரு ஃபோன் வந்திருக்கு, ஏவிஎம் சரவணன்ட்டேருந்து ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, கேள்விப்பட்டேன், அங்கேயே இருங்க நான் வர்றேன் அப்படின்ட்டு கார் எடுத்துகிட்டு வந்துட்டாராம்.
ம்.
வரும்போது சும்மா வரல, ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்களோட வந்து இறங்கியிருக்கிறார். இறங்கி மளிகை பொருள்லாம் வச்சுட்டு கையில் ஒரு தொகையை கொடுத்துட்டு எதுக்கும் கவலைப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு கிளம்பி போனாராம். யாராவது செஞ்சுருப்பாங்களா அதை?
பெரிய விஷயம்.
அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ஏவிஎம் சரவணன்.
ம்.
அதேமாதிரி நீங்கள் போய் ஒரு திரையுலகத்தை சார்ந்தவர், நீங்கள் பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் கிடையாது.
ஓகே.
ஒரு இன்விடேஷன் வச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதில் அட்டன் பண்ணிட்டு வருவார் அந்த கல்யாணத்தை.
ம். ம்.
ஸோ அப்படி ஒருத்தர் அவர். ஸோ அதனால் அவருடைய இழப்பை வந்து இன்றைக்கி இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி தன் குடும்பத்தில் ஒரு இழப்பு ஏற்பட்ட அளவுக்கு திரையுலகத்தில் பார்க்குறாங்க. அதே மாதிரி கண்ணியமான மனிதர், எங்கேயுமே அவர் வந்து யாரையுமே தரந்தாழ்ந்து பேசுனது கிடையாது, ஒரு தவறான பேட்டிகளை கொடுத்தவர் கிடையாது. ரொம்ப எல்லாருக்கும் பிடித்த ஒரு மனிதராக வாழ்ந்தார். எல்லாருக்கும் பிடித்த மாதிரி அவருடைய மறைவு வந்து பெரும் கவலையை உருவாக்குனதுலேருந்து தெரியும் அவர் எவ்வளவு எல்லார்ட்டையும் அன்பாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது.
ம். அதே மாதிரி அவர் எந்த மேடைகளில் நின்றிருந்தாலுமே, அது எவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சி மேடையாக இருந்தாலும் அவர் கை கட்டி நிற்கிறதுன்றது நிறைய இடங்கள்ல மற்றவங்கள்ட்ட அதை பார்த்தது.
இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரியிலே சொல்லுவாங்க, ரொம்ப ஆணவம் பிடிச்சி ஆடுறவங்களை பார்த்து, ஏய் அவ்வளோ கோடி கோடியாக வச்சுருக்கிற ஏவிஎம் சரவணனே கையை கட்டிட்டு மரியாதையாக இருக்கார், உங்களுக்கு என்னடா அவ்வளோ ஆட்டம்பாங்க இண்டஸ்ட்ரியில்.
Okay okay.
பல பேர் இதை ஒரு உதாரணமாகவே சொல்லுவாங்க.
ஆ.
அவ்வளோ பணம் வச்சுருக்கிறாரு, அவரே எளிமையாக இருக்கார், உங்களுக்கு எதுக்கு நான் இந்த ஆட்டம்பாங்க.
ம். ம்.
இதை வந்து ஒரு உதாரணமாகவே அவர் வாழ்ந்திருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஆமாம்.
அப்புறம் வந்து அவர் இறப்பு கூட வந்திருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ ரஜினி அவர்களும் ஒரு விஷயங்கள். ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஒரு டைமில் வந்து ஒரு படம், அதாவது அடுத்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய படமாக இருக்கும், இல்லை ஒரு திருப்பி ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கும் ஏவிஎம் நிறுவனம் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வெளியில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பட் ரஜினி அவர்களும் அதை பற்றி சொல்லியிருக்காரு. இதை பற்றி கருத்து சார்?
இல்லை, ரஜினிக்கு வந்து முதன்முறையாக ஏசி கார் கொடுத்த ஒரே நிறுவனம் ஏவிஎம் தான்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி ஒரு நான் ஏசி கார் கொடுப்பாங்க, அதில் தான் வந்து போயிருந்தார்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் ரஜினியை கூப்பிட்டு ஒரு ஏசி கார் கொடுத்து, வீட்டிலேருந்து pickup drop AC car.
ம். okay. ம்.
இவருக்கே ஒன்றுமே புரியல, என்ன திடீர்னு ஏசி காரெல்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்போ கேட்கும்போது இல்லை இல்லை உங்களுக்கு நாங்கள் அதை செய்யணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி வந்து சம்பளம் கொடுக்குற விஷயத்துலேயும் முதன்முறையாக அதிகமாக கொடுத்தவர் அவர் தான்.
ம்.
அந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க.
ம். Okay, okay.
எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய அந்த படம், ஒரு படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற திறமை இருக்குல்ல, அதில் வந்து ஒரு சிறந்த பிஆர்ஓவாகவும் இருந்திருக்கார்.
ம்.
இந்த படத்தை இப்படி தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்ட்டு பல படங்களை அவங்க வந்து மக்களோட கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஒரு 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 டிக்கெட்டை நீங்கள் வாங்குறீங்க, படம் பார்க்குறீங்க, கை தட்டுறீங்க அல்லது திட்டுறீங்க, வெளியில் வந்து அதோட முடியறதில்ல.
ம். ம்.
ஒரு கண்டஸ்ட் ஒன்று வைப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து இந்த படத்தில் இப்படி ஒன்று நடந்திருக்கு, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, ஒரு தபால் கார்டில் நீங்கள் படம் பார்த்த டிக்கெட்டை இணைத்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பரிசு அப்படின்னு ஒன்று போடுவாங்க.
ம்.
அது தினத்தந்தியில் விளம்பரமாக வரும்.
ம். ஓகே.
அந்த அப்படி படங்கள் டல் அடிக்கும் போதெல்லாம் அப்படி ஒரு போட்டி ஒன்று வச்சுருவார் சரவணன் சார் வச்சுருவார். பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து இவ்வளோ பரிசு கிடைக்கும் அவ்வளோ பரிசு கிடைக்கும்னு எல்லாரும் படம் பார்த்து அந்த டிக்கெட்டை பின் பண்ணி அனுப்புவாங்க.
ம்.
அனுப்பிச்சு அந்த இதில் கலந்துப்பாங்க.
ம்.
இந்த கேள்வி பதில் ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருப்பார், அதுக்கு பதிலை சொல்லி அந்த டிக்கெட்டை இணைத்து அனுப்புவாங்க.
ம்.
அப்புறம் கடைசியாக குலுக்கி யாருடைய பேர் வருதோ அவங்களுக்கு வந்து 10,000 பரிசு 5,000 பரிசு அப்படின்லாம் அந்த காலத்தில் அவர் கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ அப்போ வந்து ஒரு படம் தோல்வி அடையுது அப்படின்னா விட்டுற மாட்டார் அவர்.
ம்.
அந்த படத்தை எப்படி ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ ஸோ அதெல்லாம் பண்ணுவார்.
சிறப்பு. உண்மை.
ஸோ அதெல்லாம் ரொம்ப இப்போல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இல்ல, இல்ல.
எந்த தயாரிப்பு நிறுவனங்களும் அதை பண்ணுறதில்ல.
ம்.
பட் அந்த காலத்துலேயே அதை ஒரு டாக்டிக்ஸாக, பிஸ்னஸ் டாக்டிக்ஸாக பண்ணுறது.
ம்.
அது மாதிரி ஒரு கரெக்டான பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்து ஒரு சரியான வெற்றி படமாக அதை கொடுக்கறது. ஸோ அதிலெல்லாம் கைதேர்ந்த நிறுவனமாக ஏவிஎம்மாக ஒரு பல வருடங்கள் வச்சுருந்தார்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா நிறைய தலைவர்களும் வந்திருந்தாங்க, கட்சி சார்ந்தவங்களும் வந்திருந்தாங்க, திரையுலகினரும், அதுவும் இல்லாமல் அவர் பழக்க வழக்கத்தில் ஸோ அந்த வியாபாரம் சம்மந்தமாக இருக்கவங்களும் நிறையா வந்திருக்கிறதா பார்க்க முடிஞ்சது.
ம் ஆமாம்.
ஆனால் சில பேர் எதிர்பார்ப்பு இருந்தது, ஆனால் அங்கே யாரும் வர முடியல. அது என்ன காரணமாக இருந்திருக்கும்?
ம் ம்
சில தலைவர்களால் வர முடியல.
இல்லை, ஏதாவது எங்கேயாவது ஹெல்டப் ஆகிருப்பாங்க. மற்றபடி வந்து அவர் சரவணன் சாரை பொறுத்தளவுக்கு யாரும் அவர் வரக்கூடாதுன்னு நினைக்கிற நபரே கிடையாது. அவர் எல்லாரும் எப்படியாவது போயிடணும்னு நினைக்கிற ஒரு இடத்துல தான் இருந்தார். எல்லோரும் மனங்கள்லேயும் அப்படி தான் இருந்தார் அவர். இப்போ கமல் கூட டெல்லியில் இருந்திருக்கிறார்.
ம்.
அங்கேருந்து இங்கே வரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் ஒரு 550 ஃப்ளைட்டு நேற்று கேன்சல்.
ஆமா, ஆமா. ஆ.
அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு வானிலை காரணமாக ஒரு 550 ஃப்ளைட்டு கேன்சல்.
ஆமா. ஆமா.
அப்போ அங்கேருந்து அவர் பல முறை முயன்றும் இங்கே வர முடியல.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தார் அவர்.
ம்.
ரஜினி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கார்.
Okay, okay, okay.
வந்து இருந்து அதே மாதிரி வந்து அவர் நடுவில் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ ரஜினி கிளம்பி போயிடுவார்.
ம். ம். ம்.
போயிட்டு அவர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டே இருப்பார் அந்த கடைசி காலங்களில்.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் ரொம்ப ரஜினி மனதில் ரொம்ப நிறைந்தவர் அவர். ரஜினி எங்கே பேசினாலும் முதலாளின்னு தான் பேசுவார் அவர்.
Okay, okay. பரவால்ல. ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் கூட.
ஆமாம்.
பலருக்கும் முன்மாதிரியா இருந்தவர். ஸோ இந்த நேரத்தில வந்து அவருக்கான ஒரு பிரிவு எல்லாருக்கும் வந்து இருக்கு.
ம்.
சார், இப்போ அடுத்து இப்போ இந்த சினிமாவுடைய அடுத்தடுத்த டெவலப்ல பார்த்தீங்கன்னாக்கும், அந்த டெவலப் பண்ணோனே நீங்க வேற ஏதோ டெவலப் பண்றாங்கன்னு நினச்சிக்க வேண்டாம். பட் அது ஏன்னா இப்போ வந்து 2026 நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இந்த டிசம்பர் வரையும் நம்ம வந்து நிறைய படங்கள் வந்து வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. நிறையா பெரிய பெரிய படங்கள்லாம் ஸோ அடுத்த ஆண்டு அப்படின்றது தான் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அதோடைய தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா, எஸ்கே அவர்களுடைய அதாவது என்னன்னா வெங்கட் பிரபு அண்ட் எஸ்கே இவங்களோட காம்போ அந்த 26 என்ன மாதிரியான ஒரு படமாக இருக்கும்? பட் இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி கதைக்களத்தை வெங்கட் பிரபு தேர்ந்தெடுக்கிறார்?
இல்லை, வெங்கட் பிரபு ஒரு பக்கம், சிவகார்த்திகேயனே ஏன் அப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு கூட நீங்கள் கேட்கலாம்.
சரி.
ஏன்னா ஏற்கனவே வந்து சிவகார்த்திகேயன் ரெமோங்கிற படத்தில் நடித்தாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது அந்த லேடி கெட்டப்பில் வருவார்ல.
ஆமாம், ஆமாம்.
ஸோ அது ஒன்று. அப்புறம் ஏதோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கொஞ்சம் ட்ரை பண்ணுவார் சிவகார்த்திகேயன்.
ஓகே.
ஸோ இந்த சப்ஜெக்ட் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா என்னன்னு தெரில. லாஸ் ஏஞ்சல்ஸு போயிருக்காங்க.
ம்.
போயிட்டு அங்கே வந்து ஏற்கனவே கோட் படத்தில் போய் ஒர்க் பண்ணாங்க இல்லையா, அந்த ஸ்டுடியோலேயே போய் திரும்ப ஏதோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம். ம்.
விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு நிறையா இருக்கும் போட்டுருக்கு அந்த படத்தில்.
ஓகே, ஓகே, ஓகே.
பொதுவாகவே சயின்ஸ் ஃபிக்ஷன்னா அது இருக்கும், ஒரு கற்பனைக்கும் எட்டாத விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே கொண்டு வருவாங்க.
ஆமாம். ம், ம்.
பட் வெங்கட் பிரபு சிவகார்த்திகேயன் காம்பினேஷன் படம் ஸ்டார்ட் ஆகிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு.
ம்.
ஒருவேளை இதன் காரணமாக தான் தள்ளி போச்சா என்னன்னு தெரில.
ஓகே.
ஏன்னா ஒரு படம் ஆரம்பித்தோம், ஸ்டார்ட் பண்ணோம், போனோம் அப்படின்னா போயிருப்பாங்க எப்போவோ.
ம். ம்.
பட் அதற்கு பின்னால் வந்து இவ்வளவு முன் தயாரிப்புகள் இருக்குது, அதுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் போகணும், அங்கே போய் உட்காந்து பல விஷயங்களை பார்க்கணும் அப்படிங்கும்போது தயாரிப்பு நிறுவனமே கொஞ்சம் தள்ளி போகலாமேன்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ஓகே.
பட் என்னன்னு தெரில, இப்போ கிளம்பிட்டாங்க.
ம்.
இப்போ அங்கே போய் பயங்கரமாக அவரை எல்லா கோணங்கள்லேயும் சிவகார்த்திகேயனை படம் பிடித்து அந்த ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு.
ம். ம். Okay, okay.
அஜித்தை பொறுத்தளவுக்கு சிறுத்தை சிவா அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு லிஸ்ட்டில் இருக்கார்.
ஓகே.
தினந்தோறும் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறது, பேசிக்கிறது.